ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோவில் நவராத்திரி விழா மூன்றாவது நாளாக காமாட்சி அம்மன் மகாலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வடவீதியில் அமைந்துள்ள ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி விழா மூன்றாவது நாளாக காமாட்சி அம்மன் மகாலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்பாளை வழிபட்டனர். காமாட்சி அம்மனுக்கு சிவாச்சாரியார்கள் பச்சரிசி மாவு, சீயக்காய் தூள், மஞ்சள் தூள், பால், பழம், தேன், தயிர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்த பின்னர் மலர் மாலை அலங்காரத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. அருள்மிகு ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா தொடங்கி தொடர்ந்து பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் நவராத்திரி விழா தொடங்கி மூன்றாவது நாளாக அம்பாள் காமாட்சி மகாலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்பாளை வழிபட்டு சென்றனர்.